எல்லா ஊர்களுக்கும் முன்மாதிரியான ஊர் நம்முடைய சூலூர். இன்னும் சிறப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டிலேயே தலை சிறந்த ஊர் சூலூர்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாயிரம் ஆண்டு வரலாறுக்குட்பட்ட ஊர் நம்முடைய சூலூர். இது எப்படி எல்லா ஊர்களுக்குமே தலை சிறந்த ஊர் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரலாம். எப்படி தெரியுங்களா? யார் ஒருவர் ஊரை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களோ அந்த ஊர் உண்மையிலேயே தலை சிறந்த ஊராக இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆக நம்முடைய சூலூர் இந்த அளவுக்கு உயர்வு பெற்றிருக்குதுன்னு சொன்னா இந்த ஊரை நேசித்த பலர் வாழ்ந்திருக்கிறார்கள், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இந்த ஊரை உயரத்திற்கு கொண்டு சென்ற ஒருவரை பற்றித்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன்.
இந்த சூலூரினுடைய தாகத்தை தீர்த்த அந்த வள்ளலை நாம் தினந்தோறும் நம்முடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தண்ணீர் குடிக்கும் பொழுது அவரை நினைத்து பார்க்க வேண்டிய நாள் இந்த நாள்.
சூலூர்ல மட்டும் தண்ணி பஞ்சமே இதுவரைக்கும் இல்லை. இரண்டு நாளைக்கு ஒரு முறை, மூன்று நாட்கள், நான்கு நாளுக்கு ஒரு முறை நமக்கு குடி தண்ணீர் கிடைச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த குடி தண்ணீரை இந்த ஊருக்கு வாரி வழங்கியவர் நம்முடைய எஸ் ஆர் எஸ் என்கின்ற சுப்பிரமணிய ஐயா. பெண்கள் எல்லாம் இடுப்புல குழந்தைய சுமந்து சுமந்து தழும்பு ஏற்பட்டதோ இல்லையோ, ஆனால் தண்ணீர் குடங்களை சுமந்து சுமந்து பெண்களுடைய இடுப்புல தழும்பு விழுந்திருக்குது. ஏன்னா அப்படி ஒரு தண்ணி பஞ்சம் இந்த சூலூர்ல. எங்க தண்ணி கிடைக்கும்னு தோட்டம் தோட்டமா இப்படி போய் போய் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா. இவரை எஸ் ஆர் எஸ் என்ன பண்ணுனாரா, கோவைக்கு சிறுவாணி தண்ணி வந்துடுச்சு, நம்ம இதுக்கு வரல, கோவையோட நிக்குது. ஆனா ஏர்போர்ஸுக்கு போகுது சிறுவாணி தண்ணி. இவர் என்ன பண்ணாரு, அந்த சிறுவாணி தண்ணிய சூலூருக்கு வாங்கினாரு. குடிதண்ணீர் சிறுவாணி தண்ணிய சூலூருக்கு வாங்கி, சரி எப்படி பகிர்ந்து கொடுக்கறது அப்படின்னு தெரியாம திகச்சிட்டு இருக்கும் பொழுது நம்முடைய சூரா தங்கவேல் ஐயா ஒரு யோசனை சொன்னாரா, தொட்டியில அந்த தண்ணியை ஏத்திட்டு வாரத்துல ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் ஆளொன்னு ரெண்டு ரெண்டு குடம், ஒரு ஆணுக்கு ரெண்டு குடம், பெண்ணுக்கு ரெண்டு குடம், குழந்தைகளுக்கு சின்ன குடம், இப்படி வரிசையா நின்னு அந்த தண்ணிய பிடிச்சுக்கலாம். அதுல ஒரு கண்டிஷன் போட்டாரு, குடத்தை வந்து கழுவுறதோ அதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஆரம்ப கட்டத்துல நமக்கு தண்ணி வந்தது. அப்புறம் இப்ப தண்ணி பஞ்சம் தீர்றதுக்கு நம்ம அண்ணன் பொன்முடி காரணமா இருந்தாரு. அப்ப யோசிச்சு பாருங்க, அத்தியாவசியத்தில் ஒன்றாக இருக்கிற தண்ணி இன்னைக்கு சூலூர்ல எவ்வளவு சிறப்பா கிடைக்குதுன்னா அதுக்கு வித்துட்டு இருக்கிறாரு. இன்னொன்னு செய்தியை சொல்லணும் அப்படின்னா, விவசாயம் தான் நம்ம சூலூர்ல ஆரம்ப கட்டத்துல மிக பிரபலமா இருந்தது. விவசாயம்தான். எல்லாம் வெத்திலை அதிகமா இருந்திருக்குது. அப்புறம் சோளம், கம்பு இதையெல்லாம் பயிரிடுவாங்களா. நம்ம எஸ்ஆர்எஸும் விவசாயியா இருந்திருக்கிறாரு. அன்னைக்கு ஜாதிய பாகுபாடுங்கிறது அன்னைக்கு இருந்திருக்குது. இதுல என்ன ஒரு கொடுமைனா, இந்த நிலத்துல வேலை செய்யற விவசாய கூலிகள் நில உரிமையாளர்களுடைய வீட்டுக்குள்ள போறதுக்கு அனுமதி கிடையாது. இப்ப அவர்களோட பேசணும் அப்படின்னாலும் கூட அவங்க நல்லா நாற்காலியில ஜம்முன்னு உட்கார்ந்து இருப்பாங்களா. இவங்க இந்த கூலி வேலை செய்யற விவசாயிகள் துண்டை எடுத்து கக்கத்துல வச்சுட்டு குனிஞ்சு பேசணுமா, அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில உட்கார்ந்துதான் பேசணுமா. இந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது. அதை விட அந்த விவசாய நிலத்துல இருக்கிற புல்லு, இந்த அடுப்பு எரிக்கிறக்கு அன்னைக்கெல்லாம் கேஸ் இல்லை இல்லைங்க, அடுப்பு தானே. சரி, எரிக்கிறதுக்கு அந்த கூலி வேலை செய்யறவங்க விறகுகளை எடுக்கிறதோ அல்லது அந்த புல்கட்டை எடுக்கிறதோ நில உரிமையாளர்களுடைய அந்த உரிமை இல்லாமல் எடுக்க முடியாத ஒரு சூழல் இருந்துச்சு. அப்ப இவர் என்ன பண்ணுவாரா, தன்னோட நில நிலத்துல வேலை செய்யறவங்களுக்கு அந்த விறகு குச்சியை பொறுக்கிட்டு போக சொல்லுவாரு, புல்லெல்லாம் அறுத்துட்டு போக சொல்லுவாரு. இதை விட கிணத்துல குளிக்கிறக்கும் துவைக்கிறக்கும் அனுமதி கொடுப்பாங்க, கொடுத்துருக்கிறாரு. அவங்க எல்லாம் கொடுக்க மாட்டாங்களா, இவர் குளிச்சுக்குங்க துணியை துவைச்சுக்குங்கன்னு சொல்லி அனுமதி கொடுத்து எல்லா மக்களையும் சரி சமமா பார்த்திருக்காரு. இந்த விவசாயத்துல எல்லாருக்கும் தண்ணி, ஏன்னா அன்னைக்கு குளம் ரெண்டு குளம் இருக்குது, ஆனா ஆண்டு முழுவதும் குளத்துல தண்ணி இருக்காது. அப்ப என்ன செய்வாங்க, கிணத்து தண்ணிய வாடகைக்கு விடுவாங்களா. அதைய எஸ்ஆர்எஸ் செஞ்சிருக்காரு. முறுக்குக்காரர் கிணறுன்னு இவரோட கட்டுப்பாட்டுல இருந்த அந்த கிணத்துல தன்னோட விவசாய நிலத்துக்கு போக மீதி இருக்கிற அந்த தண்ணியை அவர் என்ன செய்வாரா, வாடகைக்கு கொடுப்பாரா. ஆனா கராரா வாடகை வாங்க மாட்டாரா, குடுக்கறத வாங்கிக்குவாரா. அப்படியும் கூட மக்களுக்கு அவர் உதவி செஞ்சிருக்கிறாரு.
அப்ப நீர் இறைக்கிறதுக்கு அன்னைக்கெல்லாம் அந்த கபளைன்னு சொல்லுவாங்க, மாட்டு வண்டியை பூட்டி பரியில தண்ணி இறைப்பாங்க. அப்படி இறைச்சு இறைச்சு வாடகை கொடுத்திருக்காரு. இந்த நிலையை மாத்தணும்னு சொல்லி முதன் முதலாக நம்ம கோவையில் இருக்கிற வேளாண்மை கல்லூரிக்கு போய் அங்க அந்த பொறியியல் துறையில ஒரு என்ஜின் வாங்கி, இப்ப நம்ம ஜெனரேட்டர் அப்படின்னு சொல்றோம்ல, அது அன்னைக்கு என்ஜினை வாங்கிட்டு வந்து அந்த என்ஜினை பொருத்தி நீர் இறைச்சிருக்காரு. அந்த என்ஜினை இயக்கிறவரோடு இவர் ரொம்ப நட்பா இருப்பாரா. அதனால அவர் வந்து நேரங்காலம் பார்க்காம இரவு பகலும் கூட அந்த என்ஜினை அவர் ஓட்டியிருக்காரு, நீரை கொடுத்திருக்காரு. அப்புறம் மின்சாரம் கிடைச்ச உடனே கிணத்துல மோட்டார் வச்சு அப்போ மக்களுக்கு உதவி செஞ்சிருக்காருன்னா எப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம் உடையவரா இருந்திருக்கிறாருன்னு பாருங்க. அப்ப விவசாயம் தான் அடிப்படைன்னு சொன்னேன். இப்ப அப்பப்போ தண்ணி வளம் இருக்கும், குளம் வத்தி போகும். அப்ப அந்த சூழல்ல கிணறு தோன்றது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. கிணறு தோண்டணும் அப்படின்னா இன்னைக்கு போர்வெல் மாதிரி ஈஸியா போற்ற முடியாது. அகலமா ஆழமா வெட்டி எடுக்கணும். எண்பது அடி நூறு அடி அப்படி நிலத்தை தோண்டணும். மனிதனால செய்ய முடியுமா? அப்ப என்ன பண்ணுவாங்களா, அந்த ஜெலட்டின் குச்சியை வச்சு வெடி மருந்து அதை வச்சு வெடிக்க வச்சு, பாறைகளா இருக்கும், வெடிக்க வச்சு கிணறு தோண்டுவாங்களா. அப்ப அந்த வெடிமருந்து எங்க கிடைக்குது? சென்னையில பல்லாவரத்துலதான் கிடைக்குமா. எல்லாருனாலையும் அங்க போய் வாங்கிட்டு வர. இன்னைக்கு சென்னைங்கிறது ஈஸியா போச்சுங்க, நம்ம கோயம்புத்தூர் போயிட்டு வர்ற மாதிரி ஆயிடுது. அன்னைக்கு எல்லாருனாலையும் போக முடியுமா? அப்ப எஸ் ஆர் எஸ் யோசனை பண்ணுனாரா, எப்படி பல்லாவரத்துல வெடி மருந்து கிடங்கு இருக்குதோ அது மாதிரி நம்ம ஊர்லயும் ஒண்ணு கொண்டு வரணும்னு சொல்லி தோட்டத்துல அந்த வெடிமருந்து கிடங்க உருவாக்கி விவசாயிகளுக்கெல்லாம் அந்த ஜெலட்டின் குச்சிய விற்பனை செய்வாரா. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அதை வாங்குறதுக்கு விவசாயிகள் எல்லாம் வரிசையா நின்னுட்டு இருப்பாங்களா தினந்தோறும் நூறு நூத்தம்பது பேரு. இன்னும் சில நேரங்கள்ல களங்கள்ல இருந்து திருச்சி பாதை வரைக்கும் வரிசையா நின்னு அந்த வெடிமருந்து ஜெலட்டின் குச்சியை வாங்கிட்டு போவாங்களா. இதுல எதுக்கு இது சொல்றதுன்னா, இதுல பதுக்களும் இருந்திருக்குது. அப்படி பதுக்கி வச்சுட்டு அதிக விலைக்கு விற்கிற அந்த சூழல் அன்னைக்கும் இருந்திருக்கு. அந்த நிலையெல்லாம் மாத்தணும்னு சொல்லி மாற்றி விவசாயிகளுக்கு உதவியா இருந்திருக்கிறாரு நம்முடைய எஸ் ஆர் எஸ் அவர்கள். அது இப்படி யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு இல்ல, இன்னும் நிறைய செய்திகள். நீங்க வாரச்சந்தை வெள்ளிக்கிழமை பல ஊர்கள்ல இருந்து வருவாங்களா வாரச்சந்தைக்கு, வந்து எல்லா பொருளையும் வாங்கிட்டு போவாங்களா. அப்ப இந்த அடிப்படையான பொருள் வாரத்துல ஒரு நாள் தானே கிடைக்குது, இது அன்றாட மக்களுக்கு கிடைக்கணும், அதுக்கு என்ன செய்யறதுன்னு முதன் முதலாக கடை வீதியில ஒரு மளிகை கடையை உருவாக்கி அந்த மளிகை கடைகளுக்கே சிகரமாக வித்திட்டவர் நம்முடைய எஸ் ஆர் எஸ். குறுமிளகிலிருந்து இரும்பு வரைக்கும் இதுல வியாபாரம் பண்ணி இருக்கிறாரு. சீரகம், பெருங்காயம், இப்படி அடிப்படை பொருள்களை எல்லாமே அந்த மளிகை கடையில வித்திருக்காரு. எப்படி வாரச்சந்தைக்கு கூட்டம் வருதோ அது மாதிரி இந்த மளிகை கடைக்கும் என்ன செய்வாங்களா, கூட்டம் வர ஆரம்பிச்சது. அதாவது மக்களுடைய அடிப்படை தேவைகளை எல்லாம் எப்படி போக்குவது அப்படிங்கறத அவர் அன்னைக்கே முற்போக்கா சிந்திச்சிருக்கிறாரு. இவர் தான் மட்டும் உயர்ந்தா போதாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பர்களுக்கும், இவர் எதை செய்யறாரோ அதை தன்னுடைய நண்பர்களுக்கும் அந்த உதவியை செய்து அவர்களும் உயரணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மனப்பான்மை உடையவராக நம்முடைய எஸ் ஆர் எஸ் ஐயா இருந்திருக்கிறாரு அப்படின்னு அவருடைய வரலாறுகளை நீங்க படிக்கணுங்க, தெரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்டவங்க எல்லாம் இந்த ஊர்ல இருந்திருக்கிறாங்க. அவரை பற்றிய சூலூர் வரலாறு எழுதியிருக்கிறதுல படிச்சு பாருங்க. அவரை பற்றிய வாழ்க்கை வரலாறுகள், யாரெல்லாம் இந்த சூலூரினுடைய உயர்வுக்கு காரணமா இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த மண்ணில வாழ்கிற நாம் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். நீங்க முடிஞ்ச வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கும் பொழுது அவரை பற்றிய வரலாறுகள், சூலூர் வரலாறு, சூலூர் உள்ளாட்சி வரலாறு அப்படின்னு நிறைய புத்தகங்கள், வரலாறு கண்ட புத்தகங்கள் இருக்குது. அதையெல்லாம் படிச்சு நீங்க வந்து இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல நான் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.